kilinochchi Akkarayan union குளத்தைச் சேர்ந்த அப்சரனுக்கு நடந்தது என்ன? 1999ஆம் ஆண்டு பிறந்த அப்சரன் தனது 26 வயதிலே தனது ஆயுள் முடிவடையும் என்று கற்பனையிலும் நினைத்திருக்க மாட்டார். இலங்கையின் வடமாகாணத்தில் kilinochchi மாவட்டத்தில் akkarayan பிரதேசத்தில் யூனியன் குளத்தில் வசிக்கும் அப்சரன் கடந்த அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து காணாமல் போயிருந்தார். பிறகு குடும்பத்தாரும் பிரதேசவாசிகளும் எங்கு தேடியும் கிடைக்காத நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 21ஆம் திகதி akkarayan போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். இவ்வாறு நாட்கள் உருண்டோடிக் கொண்டிருக்க கடந்த அக்டோபர் மாதம் 28ஆம் திகதி காலையில் காட்டுப்பகுதிக்கு வேட்டைக்கு சென்ற ஒருவர் அப்பகுதியில் வீசிய வித்தியாசமான துர்நாற்றத்தை தொடர்ந்து அவ்விடத்தை ஆராய்ந்த போது ஒரு அதிர்ச்சியை கண்டார். மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலம் ஒன்றை பார்த்த அவர் உடனே போலீசாருக்கு அறிவித்ததை தொடர்ந்து பிரதேசவாசிகளும் போலீசாரும் இணைந்து சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். பின்னர் போலீசாரின் ஆய்வினை தொடர்ந்து மருத்துவ ஆய்வுக்காக kilinochchi மாவட்ட வைத்தியசாலைக்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இளைஞன் கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்ற சந்தேகம் மருத்துவ ஆய்வு அறிக்கையில் வெளியாகியது. இளைஞனின் மரணம் தற்கொலையாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் சடலம் உறவினர்களுக்கு கையளிக்கப்பட்டு கடந்த அக்டோபர் 29ஆம் திகதி இறுதிக்கிரியை நடைபெற்று முடிந்தது. உண்மையில் நடந்தது என்ன? அப்சரனின் உறவினர்கள் மற்றும் பிரதேசவாசிகளிடம் கேட்டறிந்ததன்படி இவர் மென்மையான சுபாவம் கொண்டவராகவும் எந்த ஒரு தீய பழக்கத்துக்கும் அடிமையானவர் அல்ல என்பதை அறியக்கூடியதாக இருந்தது. உண்மையில் இவர் சிறந்த நடன கலைஞர் என்பதற்கு அவருடைய டிக்டாக் காணொளிகள் ஆதாரமாக உள்ளது.
kilinochchi மாவட்டத்தின் மிகவும் அழகிய இடமான யூனியன் குளத்தில் காணப்படும் மரங்கள் படர்ந்துள்ள இடத்தில் அவரது டிக்டாக் காணொளிகள் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இவரது வாழ்க்கையில் 2 வருடங்களுக்கு மேல் வெளிநாடு செல்வதற்கான முயற்சியை மேற்கொண்டிருந்ததாகவும் 2-3 தடவைகளுக்கு மேல் வெளிநாடு சென்று ஏமாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எனினும் உறவினர்களின் உதவியுடன் மலேசியா செல்வதற்கான சகல ஆயத்தங்களும் செய்த பின் பயணத்திற்கு 5 நாட்கள் இருக்கும் வேளையில் இவ்வாறு தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் உறவினர்களையும் பிரதேசவாசிகளையும் அதிர்ச்சியையும் துயரத்திலும் ஆழ்த்தியுள்ளது.
அப்சரனின் இந்த துயர சம்பவம் 26 வயதாகியும் ஒரு இளைஞன் தன் வாழ்க்கை துயரங்களை தாங்க முடியாமல் எடுத்த இந்த முடிவு ஒரு கோழையான செயற்பாடாக வெளிப்படுகிறது. இது தனிப்பட்ட ஒரு இளைஞனின் தோல்வியல்ல, மாறாக நம் வாழும் சமூகம், பெற்றோர் மற்றும் கல்வி முறை ஆகியவை இளைஞர் அளிக்கும் மன வலிமை குறித்த கேள்விகளை எழுப்புகிறது. வாழ்க்கையில் விரைவாக முன்னுக்கு வர வேண்டும் என்ற அவசர எண்ணம், வெளிநாட்டு மோகம் என்பவற்றின் கலவை இன்று பல அபாயங்களை நோக்கி தள்ளுகிறது. அப்சரனுக்கும் இந்த வெளிநாட்டு கனவுதான் முடிவில் பெரும் ஏமாற்றத்தையும் ஈடு செய்ய முடியாத பண இழப்பையும் அளித்துள்ளது. இந்த இழப்பே அவர் தற்கொலை என்ற விபரீத முடிவைக்கு காரணமாக பேசப்படுகிறது. எனவே கிளிநொச்சியில் நிகழ்ந்த இந்த சோக சம்பவத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வோம். துயரத்திலே விரக்தியிலோ இருக்கும் ஒருவரை பார்த்தால் தயவு செய்து அவருடன் பேசுங்கள், பிரச்சனையை பகிர்ந்து கொள்ள ஊக்குவியுங்கள்.
தற்கொலை பிரச்சனைக்கு தீர்வல்ல என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.